குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தீங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக இதில் என்ன கொடுத்துருக்காங்க, நட்சத்திர பரிகாரங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத இதை வந்து ரொம்ப இதாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அஸ்வின் நட்சத்திரம் யார் எழுதியிருக்காங்கன்னா, ராம் பிரசாத் MBA பிள்ளை அவர்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை மொத்தம் 12 ராசிகள் உள்ளன. அவற்றில் அஸ்வினி முதல் ரேவதி வரை மொத்தம் 27 நட்சத்திரங்கள். இவற்றில் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனித்துவம் உள்ளன. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்துவம். உதாரணமாக அஸ்வின் நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவர் திருமணம் எப்போது நடைபெறும், எந்த வியாபாரம் செய்தால் முழுமையான பலனை அடைவர், எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் சாதனையாளர் ஆவர், வாஸ்து சயனம் எந்த மாதத்தில் துலங்கும், இவ்வாறாக அஸ்வினி முதல் ரேவதி வரையுள்ள நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலன்களையும் பரிகாரங்களையும் தனித்தனியாக அலசி ஆராய்ந்து துல்லியமாக கணக்கிடப்பட்டுள்ளது. இது தவிர நட்சத்திர பலன்களை கொண்டு சாதனை புரிந்த சான்றோர் யாரையும் முன் உதாரணமாக எடுத்துக்காட்டப்பட்டுள்ளது. அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கிய பதிப்புரை. ஓகே, அஸ்வினி 27 நட்சத்திரங்களில் முதலிடம் வகிப்பது அஸ்வினி நட்சத்திரம். அசுவம் என்றால் குதிரை. குறிப்பாக இவர்கள் பிறக்கும் போதே ஞானவானாக பிறந்திருப்பர். குருவின் தசையில் வாழ்வில் தொடக்கம் இருக்க பெறும். எந்த துறையை தேர்வு செய்தால் சுலபமாக முன்னேற முடியும்? மருத்துவத்துறை, பிசிசியன், இராணுவம், போலீஸ், வழக்கறிஞர், இரும்பு சார்ந்தவை, வியாபாரம், இசைக்கருவி வாசிப்பது, ஓட்டப்பந்தயம், மிருகப்பயிற்சி, ட்ரெயினர், ஓட்டுநர் ராசியானவை. எனினும் கல்வியில் அடிக்கடி தடைகள், முட்டுக்கட்டைகள் ஏற்படும். இரண்டாம் இடமோ நான்காம் இடமோ பலவீனமாக தென்பட்டால் உயர்கல்வி போவதில் கொஞ்சம் தடங்கள் இருக்கும். பணிபுரியும் வாய்ப்புகள் எங்கு சுலபமாகும். அதிபதியான இந்த நட்சத்திரத்தின் அதிபதியான கேது பகவான் 10ஆம் பாவகத்துடன் தொடர்பு கொண்டிருந்தாலும் 10ஆம் பாவகாதிபதி இருந்த நவா அம்சத்திற்குரிய அதிபதிகளும் சம்பந்தப்பட்டால் கேதுவிற்கு உட்பட்ட துறையில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். கணிதம், வங்கி, பிற வேலைகளில் எழுத்து, அறநிலை, நீர் சம்பந்தப்பட்டவை, வியாபார சமங்க, அக்கௌண்டன்ட், அந்நிய நாட்டு தொடர்பு, வைத்தியத்துறை, ஞான மார்க்கம் ஒத்து வரும்.
அஸ்வினி திருமணம் எப்போது? சுக்கிர திசையில் நிறைவேறும். சிலருக்கு சூரிய திசையிலும் எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்தம், திருவோணம் இவை அதிர்ஷ்டத்திற்கு துணை வரும் என திடமாக நம்பலாம். தலையில் காயம் ஏற்படும். எப்படிப்பட்ட நோய் வரும்? தலையில் இது வந்து தலைக்கு அதிபதியாக இருக்கிறனால தலையில் ரொம்ப காயம் ஏற்பட வாய்ப்படும்னு டூ வீலரில் போகும்போது ஹெல்மெட் நிச்சயம் அணிய வேண்டும். சுக்கிர திசையில் சிறு கண்டங்கள் ஏற்படும். என்ன வியாபாரம்? இரும்பு உலோகம், எண்ணெய், எஃகு, உளுந்து, மொத்த கழிவு பொருட்கள், வைக்கோல், தவிடு எல்லாம் செய்யலாம். வாஸ்து மேஷம் முதல் பாதம் அஸ்வினியில் பிறந்தோருக்கு வாஸ்து பகவான் செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் காலையில் கிழக்கிலும் மேற்கில் விதமாக சயனம் செய்வார். அந்த நேரத்தில் அந்த மாதத்தில் கிழக்கு நோக்கி வர்ணங்கள் பூசி ஆரம்பிக்கலாம். செய்ய வேண்டிய சாந்தி பரிகாரங்கள். சுக்கிர திசையில் வந்து பொதுவாகவே வெள்ளி உலோக தானம் ஆலயங்களுக்கு தருவது சிறப்பானது. வெண்மை நிற பசுதானம், கோதுமை சர்க்கரை தானம், துர்க்கை வணக்கம், முருகன் கோயில் தங்கத்தேர் இழுப்பது, சிவசகஸ்ரநாம ஜபம், காளி பூஜை, விளக்கு கோயிலுக்கு தருவது சிறப்பு. உங்கள் ஜாதக நிலை சுக்கிரன் கடகம் சிம்மம் காணப்பட நிச்சயமாக இதனை கடைபிடிப்பது வேண்டும். இது வந்து இது ஃப்ரெண்ட்ஸ் அஸ்வின் நட்சத்திரத்துக்குரிய இது. இன்னைக்கு வந்து பாகம் 2ல் ஜாதக பலாபலன்கள். திதி சூன்யம் என்றால் என்ன?
பாவகங்களில் நிற்கும் கிரகங்கள் வலிமை இழப்பது எப்போது? ராகு கேதுக்கள் ஒரு பாவகத்தில் நிற்பது, சனி செவ்வாய், சூரியன் செவ்வாய், சூரியன் சனி போன்ற இயற்கை பாவகிரகங்கள் ஒரு பாவகிரகத்தில் இணைந்திருப்பது, மாந்தி ஒரு பாவகத்தில் நிற்பது. தனித்த மாந்தி ஒன்றும் செய்யாது, ஆனாலும் சேர்க்கையோடு சேர்ந்திருந்தால் மாந்தி வந்து அதனுடைய தடைபடும். லக்னத்தில் மாந்தி இருந்தால் உயிர் பயங்கள் அப்பப்போது வந்து ரொம்ப பயந்துட்டுருக்கிற மாதிரி வந்து போகும். கண்டங்கள் வந்து போகிற மாதிரி ஒரு பிரமையை உண்டாக்கும். ஒரு பாவகம் வலிமை பெறுவது எப்போது? ஒரு பாவகத்தில் ஒரு கிரகம் ஆட்சி அல்லது லக்ன சுபர்களின் சாரம் பெறுவது. சாரபலம் பார்க்கணும். லக்ன சுபர்களினுடைய சாரபலம் இருந்ததுனாக்கா நல்லா பார்க்கலாம், நல்ல ஒரு பலன் கொடுக்கும். ராகு கேதுக்கள் ஒரு பாவகத்தில் நின்றாலும் லக்ன சுபர்களின் சாரம் பெறுவது. சுக்கிரன் குரு, குரு சந்திரன் போன்ற இயற்கை சுபகிரகங்கள் ஒரு பாவகத்தில் இணைந்திருப்பது. மாந்தி ஒரு பாவகத்தில் நின்றாலும் லக்ன சுபர்களின் சாரத்தை பெறுவது. சாரபலம் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். கோச்சாரம் சாரபலம் ரொம்ப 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 முக்கியம். கிரகங்களின் பார்வை நமக்கு வந்து நல்ல சனி கேது ராகு கேது பார்வையெல்லாம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். குரு பார்வை ரொம்ப தீர்வு உண்டு. இங்கே பாருங்க. ஒரு பாவகாதிபதி நின்ற சாரநாதன் வலிமை பெறுவதற்கான காரணங்கள். சாரநாதன் கேந்திர திரிகோணத்தில் இருப்பது, சாரநாதன் ஆட்சி உச்சம் நட்பு பெறுவது, சாரநாதன் பரிவர்த்தனை வர்க்கோத்தமம் பெறுவது, சாரநாதன் திதி சூன்யம் அடையாமல் இருப்பது. பாவகாதிபதி வலிமை இழப்பதற்கான காரணம். சாரநாதன் 3 6 8 12 மறைவு பெறக்கூடாது. சாரநாதன் பகை நீசம் பெறுவது வந்து வலிமை இழக்கும். சாரநாதன் அஸ்தமனம் கிரக யுத்தத்தில் தோற்பது. சாரநாதன் இயற்கை பாவியாகி வக்ரம் பெறுவது. நட்சத்திர சாரநாதன் ஒரு பாவகத்தின் வலிமையை நிர்ணயம் செய்வதில் 35% காரணம். ஒரு பாவகத்தினோட காரகர் கேந்திரம் திரிகோணத்தில் இருப்பது, ஆட்சி உச்சம் நட்பு பெறுவது, பரிவர்த்தனை பெறுவது, இதெல்லாம் ரொம்ப வலிமை அடையும். பாவக ஆய்விற்கான பாவகத்தின் தன்மை, பாவகத்தில் நிற்கும் கிரகம், பாவகாதிபதியோடு சேர்ந்த கிரகம், பாவகத்தை பார்க்கும் கிரகம், பாவகாதிபதியை பார்க்கும் கிரகம், நம்மளோட பாவகத்தை பார்க்கும் கிரகம், பாவகாதிபதி நின்ற நட்சத்திர சாரநாதனின் தன்மை, பாவக காராதிபதியின் நின்மை, தன் வீட்டிலிருந்து நிற்கும் ஸ்தானம். ஒரு சுக்கிரன் இருக்கிறாரு, சுக்கிரன் வீட்டிலேருந்து அந்த சுக்கிரன் எந்த வீட்டில் இருக்குது, அந்த மாதிரி சொல்கிறது தான் அது. ரவீந்திரநாத் அவர்களின் ஜாதகம். அஸ்வினி நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திர அதிபதிகளினோட நாம் வந்து பரணி தீபம் வந்து யம தர்மராஜாவே சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்துருச்சு நமக்கு வந்து தீபம் தான் இப்போ நமக்கு மெயின் முக்கியம், தீபம்தான். தீபம் வந்து பரணி தீபம் வந்து 27 வியாழக்கிழமை பரணி தீபம், திருக்கார்த்திகை தீபம் திருவண்ணாமலை வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை வந்து சர்வாலய தீபம். அதாவது பரணி தீபம் ஏன் ஏற்றுறோன்னாக்கா, யம தர்மராஜாவே ஏன் இவ்வளோ, அதாவது அந்த யமலோகம் அங்கெல்லாம் போய் ஒரு இது பண்ணும்போது ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு கேட்கும் பொழுது, யம தர்மராஜா பரணி தீபம் சிவனுக்கு ஏற்றினால், சிவனுக்காக ஏற்றப்படும் தீபம் பரணி தீபம், அதை ஏற்றினால் நமது இந்த மாதிரி கஷ்டங்களே படமாட்டோம் அப்படின்னு வந்து யம தர்மராஜாவே சொல்கிறாரு. அதனால் பரணி தீபம், திருக்கார்த்திகை தீபம், சர்வாலய தீபம். நம்ம எப்போவுமே 3 நாள் தீபம் ஏற்போம். கார்த்திகை மாதம் முழுசுமே ஏற்றுவோம். இப்போ நம்ம மெயினாக இருக்கிறது தீபம் தான். நான் என்னோடய இதை கொடுக்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் இது பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். நான் வந்து என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.